வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா டேனிஷ் கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த டேனிஷ் கோட்டை எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டுல நாகப்பட்டினம் மாவட்டத்துல தரங்கம்பாடி என்னும் ஊர்ல தாங்க இந்த டேனிஷ் கோட்டை இருக்கு. இந்த டேனிஷ் கோட்டைக்கு இன்னொரு பேர் தாங்க வந்து டேனிய கோட்டைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டேனிஷ் கோட்டை தரங்கம்பாடியில வங்க கடலை ஒட்டி ஒரு டென்மார்க்கோட ஒரு மிகப்பெரிய கோட்டையா வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம டென்மார்க் கட்டின கோட்டைகளே வந்து இந்த தரங்கம்பாடி கோட்டை தாங்க இரண்டாவது மிகப்பெரிய கோட்டையா இருக்கு. இந்த கோட்டையை யாரு கட்டியிருக்காங்கன்னா தஞ்சை அரசனான ரகுநாத நாயக்கர் வந்து டேனிஷ் அதிகாரியான ஓகிட் என்பவர் என்ன பண்ணாங்க, ஒப்பந்தம் செஞ்சு 1620ஆம் ஆண்டு தாங்க இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கோட்டையை தரங்கம்பாடியோட சேர்த்து 1845ஆம் ஆண்டு பிரித்தானிய அரசுக்கு வந்து வித்துட்டாங்க. அதுக்கப்புறமா இதுல வந்து ஒரு பேரு சிறப்பு எல்லாமே வந்து போயிடுச்சு. இந்த தரங்கம்பாடி கோட்டையில தரைத்தளம் மற்றும் முதல் தளம் என இரண்டு அடுக்கு இருக்கு. இந்த தரைத்தளத்துல என்னென்ன இருக்குன்னா வெடிமருந்து கிடங்கு, அதுக்கப்புறமா வந்து வீரர்கள் வந்து தங்குற இடம் என ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து செப்பரேட்டாக வந்து கட்டியிருப்பாங்க. நீங்களே பார்த்தா தெரியும் பாருங்க. இதுலதான் வந்து நீர் கொண்டு வருவாங்க, அதுக்கான வழிதான் இது. இது மூலயமா தான் வந்து இந்த கோட்டைக்கு எல்லா பகுதிகளுக்குமே வந்து நீர் போகும், அதுக்கான இடம் தான் இது. அது மட்டும் இல்லாம இந்த தரைத்தளத்துல வந்து வீரர்களுக்கான தங்கும் அறை வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம சமையல் அறை மற்றும் சமையல் பொருட்கள் பாதுகாப்பு அறை என இந்த தரைத்தளத்துல அதிகப்படியான அறைகள் வந்து செப்பரேட்டாவே வந்து கட்டியிருப்பாங்க. இதுதான் வந்து கோழிகள் வளர்க்கும் அறை. ஸோ ஒவ்வொன்றுக்குமே வந்து தனித்தனியா வந்து கட்டியிருப்பாங்க. ஆனா இப்போதைக்கு எதுவுமே வந்து பயன்பாட்டுல இல்லை. இப்போ இந்த தரங்கம்பாடி கோட்டையை மீண்டும் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து சமையல் அறை. ஸோ வீரர்களுக்கு வந்து சமையல் பண்றதுக்கும் அது மட்டும் இல்லாம சமையல் பொருட்களுக்கான அறைகளுமே வந்து இந்த தரைத்தளத்துல மட்டும்தாக இருக்கும். இதுதான் பீர் மற்றும் ஒயின் அறை. அதாவது ஏதாவது ஒரு புரோகிராம் நடந்ததுன்னா இங்கதான் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஒயின் எல்லாமே வந்து சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இந்த முதல் தளத்துக்கு தாங்க போக போறோம். அது மட்டும் இல்லாம இங்கிருந்து பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த தரங்கம்பாடியோட வங்கக்கடல் வந்து பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த முதல் தளத்துல இப்போதைக்கு அவர்கள் பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே வந்து காணப்படுது. அந்த கடலை பாருங்க, வங்க கடலை ஒட்டி இந்த தரங்கம்பாடி கோட்டை வந்து இருக்கும். மிகவும் வந்து அற்புதமாக வந்து இருக்கு. நம்ம பாக்குறதுக்கே வந்து ஒரு கண்கொள்ளா காட்சியா வந்து இந்த தரங்கம்பாடி கோட்டை வந்து காணப்படும். இந்த ஊரை சுத்தியே வந்து மிகப்பெரிய மதில் சுவரதாக இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சும்மா வேற லெவல்ல இருக்கும். இங்கதான் வந்து ஏதாவது விசிட்டர்ஸ் வந்தாங்கன்னா வந்து இந்த இடத்துலதான் வந்து தங்குவாங்க. அது மட்டும் இல்லாம எதிரிகள் வந்து இந்த கோட்டையை வந்து அழிக்கக்கூடாது இருப்பதற்காக வந்து பீரங்கிகள் எல்லாமே வந்து இருக்கு. உங்களுக்கு அந்த பீரங்கிகளை பார்த்தா தெரியும். ஆனா எல்லாமே வந்து இப்போதைக்கு சிதைந்து போய் தான் காணப்படுது.
இங்கதான் மியூசியம். இவர்கள் பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே வந்து இந்த மியூசியத்துல வந்து வச்சிருப்பாங்க. அதாவது அவங்க பயன்படுத்தின பொருட்கள், பீங்கான்கள், அது மட்டும் இல்லாம இந்த தரங்கம்பாடி ஏரியாவோட மேப்பு, அது மட்டும் இல்லாம இந்த டென்மார்க் இவங்க வந்து என்ன பண்ணாங்க, எந்தெந்த இடத்தெல்லாம் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்கன்றதுக்காக அதுக்கான மேப்புமே வந்து காணப்படும். இவங்க எல்லாமே வந்து டென்மார்க்கர்கள் தான். இதுல அவர்கள் பயன்படுத்தின கத்தி எல்லாமே வந்து இன்னமும் வந்து பாதுகாப்பாக வந்து வச்சிருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். மறக்காம இந்த தரங்கம்பாடி கோட்டையை வந்து விசிட் பண்ணுங்க. அவ்வளவு வந்து அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கோட்டை நம்ம சேனல்ல 13வது கோட்டை. இதுதான் இந்த தரங்கம்பாடியோட மியூசியம். இங்க அவர்கள் பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே வந்து இதுக்குள்ள இருக்கும். ஸோ மறக்காம நீங்க இந்த தரங்கம்பாடி கோட்டைக்கு வந்தீங்கன்னா இந்த மியூசியத்தை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்னமும் வந்து இந்த பொருட்கள் எல்லாமே வந்து பாதுகாக்காம வச்சிட்டு இருக்காங்க. ஸோ யாரும் வந்து பார்த்துருக்காங்க இப்போதைக்கு வந்து இந்திய தொல்லியல் துறை தான். இது அவர்கள் பயன்படுத்தின பானை பாருங்க எப்படி இருக்குன்னு. அது மட்டும் இல்லாம அவர்கள் பயன்படுத்தின பீங்கான் பொருட்கள் எல்லாமே வந்து இங்க இருக்கும். பீங்கான் பொருட்கள், ஜாடிகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து காணப்படும். உங்களுக்கு அது பார்த்தாவே தெரியும். மறுபடியும் சொல்றேன், மறக்காம இந்த தரங்கம்பாடி கோட்டையை வந்து விசிட் பண்ணுங்க. அவ்வளோ வந்து ஏன்னா வந்து வங்கக்கடலை ஒட்டி இருக்கிறதுனால நமக்கு பார்க்கறதுக்கவே வந்து அவ்வளோ வந்து அற்புதமாக வந்து இருக்கும். இது எல்லாமே வந்து அவர்கள் பயன்படுத்தின பொருட்கள் மட்டும்தான். இது பீங்கான் தட்டு. அது மட்டும் இல்லாம இந்த மியூசியத்துல அவர்கள் பயன்படுத்தின கத்தி, கோடாரி எல்லாமே வந்து இன்னமும் வந்து வச்சிருக்காங்க. இது வந்து ஜாடி. அது மட்டும் இல்லாம இந்த மியூசியத்துல ஒரு திமிங்கலத்தினுடைய எலும்புகள் வந்து அப்படியே வந்து பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, இதுதான் வந்து அவர்கள் போருக்கு பயன்படுத்தின வாள், கத்தி எல்லாமே வந்து இதுதான். 17 மற்றும் 18ஆம் நூற்றாண்டுல பயன்படுத்தின வாள்கள் மற்றும் கத்தி எல்லாமே வந்து இன்னமும் வந்து இருக்கு. இது அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சிலைகள். எல்லாம் கொஞ்சம் சிதைந்து தான் காணப்படுது.
இது பீரங்கி. இந்த கோட்டையில மொத்தமாக வந்து 3 பீரங்கிகள் இருக்கு. வெளியே 2, உள்ள வந்து 1 இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கல்லு தான் வந்து மிகவும் வந்து பழமையான கல். அதாவது வந்து 5 லட்சத்துக்கு முன்னாடி பயன்படுத்தின கை கோடாரிகள் வந்து தான் அது. இது எங்கேயுமே பார்க்க முடியாது, இங்கதான் பார்க்க முடியும். சிலைகள் வந்து பாருங்க, எல்லாம் வந்து சிதைந்துதான் காணப்படுது. இதுதான் வந்து தொல்பொருளை கிடைத்தது. நம்ம தமிழ்நாட்டுல கொங்கு நாடு, சோழ நாடு, தொண்டை நாடு, பாண்டிய நாடு என இந்த நாட்டெல்லாமே வந்து தொல்பொருள் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தரங்கம்பாடி கோட்டை தாங்க டேனிஷ்காரங்க கட்டினதுலேயே வந்து மிகப்பெரிய 2வது கோட்டை. இது அவர்கள் பயன்படுத்தின பானை. இது அவங்களுடைய ஹிஸ்டரி எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்கும். ஸோ நீங்க மறக்காம வந்து இந்த தரங்கம்பாடி கோட்டையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. மைண்ட் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கு. என்னடா இது இப்படியெல்லாம் வந்து கோட்டையை கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து ஒரு ஆச்சரியமா வந்து ரொம்ப இருக்கும். இது வந்து ஜாடி தான். அப்படியே நீங்க இந்த மியூசியத்தை விட்டு வெளியே வந்து பார்த்தா நல்லா இருக்கும். இதுதான் பாருங்க, இதுதான் வந்து ஒரு திமிங்கலத்தினுடைய எலும்புக்கூடு. பாருங்க, இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய திமிங்கலத்தினுடைய எலும்புக்கூடு. இன்னமும் வந்து பாதுகாப்பாக வந்து இந்த மியூசியத்துல வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோட்டையில வந்து குற்றவாளிகளுக்கு வந்து தூக்கு தண்டனை போறதுக்கான இடமும் வந்து இருக்கு. இப்ப நம்ம அங்கதான் போயிட்டு இருக்கோம். இது கோட்டையினுடைய மேல் பகுதி. இதுதான் தூக்கு தண்டனையுடைய இடம். அதாவது யாராவது தப்பு பண்ணாங்கன்னா இந்த இடத்துல தூக்கு போட்டுட்டு அந்த கயிறை வந்து கட் பண்ணி விட்டுருவாங்க. அது கரெக்டா வந்து இந்த கிணறுல வந்து விழும். இதுதான் வந்து அந்த கரெக்டான அந்த தூக்கு தண்டனையுடைய இடம். ஸோ இதுலதான் வந்து தூக்கு போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா கட் பண்ணிட்டு இந்த கிணத்துல விழுந்துருவாங்க. இதுதான் வந்து தரங்கம்பாடியோட கோட்டையோடைய முழு வியூ பாயிண்ட். இந்த கோட்டை வந்து வங்கக்கடலை ஒட்டி காணப்படுறதுனால பார்க்கவே வந்து ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இதுதான் ஒரு சிலுவை இங்க இருக்கு. அதாவது இந்த கோட்டையை கட்டினவருடைய இடம். இப்போ நம்ம இந்த தரங்கம்பாடியோடைய வங்கக்கடலுக்கு தான் போக போறோம். பாருங்க எந்த அளவுக்கு வியூ பாயிண்ட் இருக்கு. இங்க எல்லாமே வந்து கோட்டைகள் இருந்தது. ஆனா வந்து உப்பு தண்ணியால இந்த கோட்டைகள் எல்லாமே வந்து அரிச்சு இப்போ வந்து ஃபுல்லா வந்து இடிஞ்சுதான் காணப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த தரங்கம்பாடி கடல்ல நமக்கு வந்து ஒரு இந்துனுடைய சிவன் கோயிலும் வந்து இருக்கு.
இதை பார்க்கறதுக்கு தனுஷ்கோடி மாதிரியே தான் இருக்கும். மறக்காம, மறுபடியும் சொல்றேன், மறக்காம இந்த தரங்கம்பாடி கோட்டைக்கு வந்து விசிட் பண்ணுங்க. இங்கே நம்ம உள்ள போறதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து 5 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அடல்ட்டா இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி வந்து 5 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இதே நீங்க கேமரா வச்சிருந்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து 300 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. பாருங்க, எல்லாமே அந்த கட்டடத்தை எல்லாமே வந்து இந்த உப்பு தண்ணி வந்து ஃபுல்லா வந்து அரிச்சிருச்சு. அங்க ஒரு கோயில் தெரியுதா? இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு தான் போக போறோம். பாருங்க, இந்த கோயில்கள் எல்லாமே வந்து அந்த காலத்துல கட்டப்பட்ட கோயில்கள். இது வந்து ஒரு சிவன் கோயில். ஆனா கோயில் வந்து இப்ப பூட்டி இருக்கு. அதனால நம்ம இந்த கோயிலுக்குள்ள போக முடியாது. ஸோ மறக்காம இந்த தரங்கம்பாடி கோட்டையை வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த கோயிலுடைய முழு வியூ. Thank you.